அனைவருக்கும் வணக்கம். Aaha Kalyanam new promo. Anamika அந்த வீட்டில் இருக்கிறது சுத்தமாகவே பிடிக்கல. அந்த அளவுக்கு கோவம் மட்டும்தான் அதிகமாகுது நம்மளுடைய பிரபாவுக்கு. உடனே அனாமிகா இருந்துட்டு, என்ன பிரபா, நான் இங்கே இருக்கிறது உனக்கு பிடிக்கலையான்றாங்க. பிடிச்சாலையும் பிடிக்கலைனாலையோ நான் என் புருஷன் இருக்கிற அதே இடத்துல தான் இருப்பேன், என் புருஷன் இருக்கிற இடத்த விட்டு நான் போகவே மாட்டேன் அப்படின்றலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்டுட்டு ரொம்பவே கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே பிரபா இருந்துட்டு, இங்க பார், நீ இருந்தா எனக்கு என்ன, நீ போனால் எனக்கு என்ன, எதுக்காக இப்படி தேவையில்லாத பேசிட்டு இருக்க? நான் தேவையில்லாத பேசலையே, தேவை இருக்கிற விஷயத்த தான் பேசிட்டு இருக்கேன்றாங்க. ஏன்னா நீங்க பண்ணிட்டு இருக்கிற விஷயமும் அப்படிதானே இருக்கு அப்படின்ட்டு சொல்லிட்டு பயங்கரமாக இன்சல்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு அனாமிகா, இருக்கிற வரைக்கும் எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி இருந்துட்டு போயிடு, அதை விட்டுட்டு தேவையில்லாத அதை பண்ண இதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்னை டென்ஷன் பண்ணிட்டு இருந்தால் அவ்வளோதான் சொல்லிட்டு கோவமாக கத்திட்டு போயிடுவாங்க. ஒன்று என்னாச்சு, எதுக்காக வந்து அது மாதிரி கத்திட்டு இருக்க பிரபா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாங்க. பிரபா பற்றி உனக்கு தெரியாதா, உன்னை விட்டு போயிடணுமா, நீ இங்கே இருக்கிறது எனக்கு பிடிக்கலன்ற மாதிரி சொல்கிற. பாத்தியா விஜய், அவள் பண்ணுறது எதுவுமே கொஞ்சம் கூட சரியில்லை, நான் கூட இருந்தால் அவ்வளோ கஷ்டமாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுற மாதிரி அப்படியே விஜய் கிட்ட ஆக்டிங் பண்ணுறாங்க. அவங்க எந்த தப்பும் பண்ணாத மாதிரி எல்லா தப்பும் பிரபா பண்ண மாதிரி நடிப்பாங்க. சரி விடு, பிரபாவுக்கு கொஞ்சம் கோவம் இருக்க தானே செய்யும், அவள் பேசுகிற விஷயத்த கண்டுக்காத அனாமிகான்னு சொல்லிட்டு போகிறாங்க. முட்டாள் விஜய், என்ன சொன்னாலும் கேட்குறியாடா, இதுக்கு தாண்டா உன்னை இப்படியெல்லாம் நான் மாற்றிட்டு இருக்கேன், கண்டிப்பாக ஒட்டு மொத்தமாக அந்த பிரபாவை வெட்டி விட்டு நான் உன் கூட சந்தோஷமாக வாழ போகிறேன்னு நினைக்கிறாங்க. அதோட இந்த promo முடிச்சிருக்காங்க. Thank you.